அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ கொஞ்ச நாளாக ஒரு பிரச்சனை, பொதுமக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, படிக்காதவங்கள படித்தவங்களே கொஞ்சம் குழம்புறாங்க, இன்னும் என்ன உறவு முறை போகிறதுன்னு. தேர்தல் ஆணையம் வந்து இப்போ வீடு வீடான்னு ஒரு ஃபார்ம் கொடுத்துட்டு போகிறாங்க, அதை ஃபில்அப் பண்ண சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போட்ட ஓட்டு லிஸ்ட்லாம் எடுன்றாங்க. இப்போ சென்னையில் ஒரு முறை வெள்ளம் வந்து தெரியுமா உங்களுக்கு? அப்போ எல்லாமே இழந்துட்டாங்க எல்லோரும். நீங்கள் புதுசாக போய் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ அதை மட்டும்தான் வச்சு நம்ம பண்ண முடியும். இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் போட்ட ஓட்டு லிஸ்ட் எடுன்னா இதெல்லாம் என்ன எப்படி எடுப்ப? அங்கே கவர்மெண்ட்டில் இருக்குதோன்னு அவங்க தான் எடுத்துன்னு வந்து இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் கேட்குறேன்னு கொடுக்கணும். நீ ரெண்டாயிரத்தி ரெண்டு போட்டு ஓட்டு லிஸ்ட்டு கொடுன்னு கேட்டால் நம்ம எங்கே போகிறது? அதெல்லாம் எடுத்த வைக்க முடியும். வெள்ளம் வந்துச்சு, வெள்ளம் வந்ததுனால எல்லாமே அடிச்சுன்னு போயிடுச்சு. ரெண்டு செட்டு துணியோடு தான் நின்னாங்க ஜனங்க, முக்கால்வாசி ஜனங்க. இதில் வந்து முக்கால்வாசி பாதிக்கப்படுறது ஏழைங்க தான். பணக்காரங்களா இது அதெல்லாம் கேரே பண்ணல. ஓட்டு போட்டால் போடு, போடலாம் போடா டேய் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியுமா உங்களுக்கு? அது தெரியுமா உங்களுக்கு? அது தெரியாது. இதில் ஏழைங்க தான் ஓட்டுக்கு அங்கே இங்கே அலைஞ்சிங்குது. அதுவும் எல்லாம் தப்புன்னு தவிர. பீகாரில் தெரியுமா உங்களுக்கு, ஒன்றரை கோடி ஓட்டு வந்து காணாமல் போச்சு. ஒன்றரை கோடி இல்லை, அறுபத்தஞ்சி லட்சம் ஓட்டு விடுபட்டு போச்சு இல்லை. தமிழ்நாட்டில் பாரு, ஒன்றரை கோடி காணாமல் போக போகுது. காரணம் என்னென்னா, ஒருத்தருக்கு நாலு ஓட்டு அஞ்சு ஓட்டு இருந்தால் அது காணாமல் போகும், கரெக்டு. ஆனால் நான் ஃபில்லப் பண்ண தெரியாமல் தப்பு தவறுமா பண்ணதுனாலே ஒரு அறுபத்தஞ்சி லட்சம் ஓட்டு காணாமல் போக போகுது. பாருங்கள், பார்த்துக்கினே இருங்க.